ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கிலாந்துக்கு இதை விட பெரிய ஒரு இன்சல்ட் வந்து எதுவும் வந்து இருக்க முடியாது அப்படின்னு நான் வந்து யோசிக்கிறேன். ஏன்னா நீங்கள் வந்து அவரை வந்து டார்கெட் பண்ணி அவருடைய வீக்னஸை டார்கெட் பண்ணி வந்து ஒரு பிளான் வந்து போட்டீங்க. மெக்கலமாக இருக்கட்டும், ஆர்ச்சராக இருக்கட்டும், உங்களுக்கு வந்து சரியான ஒரு பதிலடியை வந்து ஸ்ரேயாஸ் IYER வந்து கொடுத்துருக்காரு அப்படின்னு தான் நான் வந்து சொல்லுவேன் அப்படின்னு கெவின் PIETERSEN பார்த்தீங்கன்னா ஸ்ரேயாஸ் IYER வந்து வெகுவாக வந்து பாராட்டி வந்து பேசியிருக்காரு. இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் இப்போ அந்த நாலாவது இடத்துல ஆட போகிறது யார் அப்படின்னு வந்து தெரியாமல் வந்து இருக்குது. ஏன்னா வந்து அந்த சாம்பியன்ஸ் ட்ராஃபியில் பார்த்தீங்கன்னா நம்ம பேட்டிங் ஆர்டர் வந்து இன்னும் வந்து உறுதியாகலை. இப்போதைக்கு வந்து முதல் ஓடிஐயில் வந்து ரோஹித்தும் jaiswal உம் வந்து ஓப்பனிங் வந்து ஆடினாங்க. இவங்க ரெண்டு பேர் தான் வந்து சாம்பியன்ஸ் ட்ராஃபிலையும் ஓப்பனிங் ஆடுவாங்களா அப்படின்னா அது வந்து தெரியலை. jaiswal உக்கு நம்பி அவருக்கு வந்து வாய்ப்பு கொடுப்பாங்களா அப்படிங்கிறது வந்து தெரியலை. ஒருவேளை jaiswal ஏ ஆட வைக்கிறாங்கன்னு நம்ம வச்சுப்போம், ரோஹித்தும் jaiswal உம் ஓப்பனிங் ஆடுறாங்கன்னு வச்சுப்போம். அப்போ மூணாவது இடத்துல வந்து சுப்மன் கில் வந்து ஆடுவார். கில்லை பொறுத்த வரைக்கும் அந்த மூணாவது இடத்துல களமிறங்கி பொறுமையாக ரன்கள் வந்து சேர்ப்பார். இவரை மாதிரி ஆடுற ஒரு பிளேயர் தான் வந்து தேவை. ஏன்னா வந்து ஏர்லியராகவே விக்கெட் விழுந்துருச்சு அப்படின்னா பொறுமையாக தட்டி தட்டி ஆடி கொஞ்சம் கொஞ்சமாக ரன்களை வந்து சேர்த்துட்டு விக்கெட்டும் வந்து விடாமல் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை சுப்மன் கில் வந்து பில்ட் பண்ணிடுவார். ஒரு துணை கேப்டன் பதவி வேறு அவருக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஃபார்ம் அவுட்டில் இருக்க ஒரு வீரருக்கு வந்து துணை கேப்டன் பதவி தேவையா அப்படின்னு விமர்சனம் வந்தாலுமே கூட முதல் ஓடிஐ கேமில் பார்த்தீங்கன்னா நல்லா சிறப்பாக ஆடி அதிகமான ரன்கள் வந்து சேர்த்து சுப்மன் கில் பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய திறமையை வந்து நிரூபிச்சிருக்காரு. அதனால இப்போ யாருமே வந்து அவர் வந்து விமர்சனம் பண்ணுறதில்ல. மூணாவது இடத்துல அவருடைய வேலையை அவர் வந்து பார்த்துக்குவார். நாலாவது இடம் அப்படிங்கிறது யாருக்கு? இப்போ அந்த நாலாவது இடத்துல virat kohli ஆட போகிறாரா, IYER ஆட போகிறாரா அப்படிங்கிறது பெரிய ஒரு குழப்பமாக இருக்குது. ஏன்னா virat kohli க்கு காலில் வந்து இன்ஜுரி ஆன காரணத்தினால தான் அவரை வந்து ஆட வைக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு கடைசி நேரத்தில் பிளேயிங் லெவல்லேருந்து virat kohli யை தூக்கிட்டு ஸ்ரேயாஸ் IYER வந்து உள்ளே கொண்டு வந்தாங்க. ஐயரும் வந்து அவருடைய இடத்த வந்து ஸ்ட்ராங் பண்ணிக்கிற மாதிரி நல்லா சிறப்பாக ஆடிட்டு போயிட்டாரு. அதிரடியாக ஆடி கொடுத்துட்டு போயிட்டார் IYER. அப்போ வந்து இப்போ அடுத்த கேமில் வந்து நாலாவது இடம் யாருக்கு? ஐயருக்கா கோலிக்கா? ரெண்டு பேரில் ஒருத்தரை மட்டும் ரோஹித் வந்து ஆட வைக்க போகிறாரா, இல்லை ரெண்டு பேரில் யாராச்சும் ரெண்டு பேரையும் பிளேயிங் லெவலில் கொண்டு வந்து நம்ம jaiswal ஐ வந்து தூக்க போகிறாரா? அப்போ jaiswal ஐ தூக்குனாருன்னா கில்லோட இடத்த மாற்றணும். கில்லு ரோஹித் ஓப்பனிங் ஆடணும், மூணாவது இடத்துல கோலி ஆடணும், இல்லை மூணாவது இடத்துல IYER ஆடணும். அப்போ வந்து அந்த முதல் அந்த நாலு இடம் அப்படிங்கிறது பெரிய ஒரு குழப்பமாக தான் இப்போ வந்து இருக்குது. அப்போ சரி ஓகே, இது இப்படி இருக்க அஞ்சாவது இடத்துல யார் ஆடுவா? ராகுல் ஆடுவாரா, அக்சர் பட்டேல் ஆடுவாரா? அதுவும் வந்து குழப்பம். அப்போ இந்த பேட்டிங் ஆர்டரே வந்து இன்னும் ஸ்ட்ராங்காக வந்து இல்லை, தெளிவாக இல்லை. அப்படிப்பட்ட ஒரு சூழலில் தான் நம்ம இந்தியன் டீம் இப்போ வந்து இருக்குது. இதெல்லாம் ஒரு புறம் வந்து மைனஸாக இருந்தாலுமே ப்ளஸ் என்ன அப்படின்னா IYER வந்து ஃபார்முக்கு வந்தது தான். ஏன்னா ஸ்ரேயாஸ் ஐயருக்கு சமீப காலமாகவே எல்லா அணிக்கும் தெரிஞ்சு போச்சு ஷார்ட் பால் பிரச்சனை இவருக்கு வந்து இருக்குது. ஸோ ஷார்ட் பால் போட்டோம் அப்படின்னா ஈஸியாக இவரை வந்து அவுட் ஆக்கிடலாம் அப்படிங்கிற மாதிரி எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு. மெக்கலமும் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இதே விஷயத்தை தான் வந்து ஐயருக்கு அகேன்ஸ்டாக வந்து தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காரு. இந்த முறையும் வந்து அதே ஒரு விஷயத்தை தான் ஜோஃப்ரா ஆர்ச்சரை வச்சு மெக்கலம் வந்து ட்ரை பண்ணார். ஆனால் அதுக்கு சரியான ஒரு பதிலடி வந்து ஸ்ரேயாஸ் IYER வந்து கொடுத்துருப்பாரு. ஷார்ட் பாலை வந்து போட்டிருப்பார் ஜோஃப்ரா ஆர்ச்சரு, அதை வந்து ஆஃப் சைடில் வந்து சிக்ஸருக்கு வந்து பறக்க விட்டுருப்பாரு. அடுத்து வந்து லெக் சைடில் இன்னொரு சிக்ஸர் வந்து பறக்க விட்டுருப்பார். பால் வந்து எவ்வளோ வேகத்தில் வந்துச்சோ அவ்வளோ வேகத்தில் வந்து சிக்ஸாக அது வந்து போயிருக்கும். இப்போ இந்த ஒரு விஷயத்தை வந்து மென்ஷன் பண்ணி கெவின் PIETERSEN வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, நல்ல ஒரு பதிலடி இது, நல்ல ஒரு ரிப்ளை. cricket வந்து ஆரோக்கியமாக வந்துருக்கு. ஸ்ரேயாஸ் ஐயருக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். அப்போ ஐயருடைய வீக்னஸ் வந்து டார்கெட் பண்ணி இங்கிலாந்து பிளேயர்ஸ் வந்து அவர் அவுட் ஆக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு டாக்டிக்ஸ் வந்து யூஸ் பண்ணாங்க. ஆனால் அதை வந்து தனக்கு எதிராக வந்து IYER வந்து மாற்றிருக்காரு. அவர் அடித்த சிக்ஸை சிக்ஸை பார்க்குறப்ப நிறையா ஒர்க் அவுட் பண்ணியிருக்காரு அப்படின்னு வந்து தெரியுது. தன்னோட பாடியோட வெயிட்டை முன்னாடி வச்சு அதுக்கேற்ற மாதிரி பால் வேகமாக வந்துருச்சுன்னா அவரால் பின்னாடி நகர்ந்து அவரால் வந்து அடிக்க முடிஞ்சுது. இதில் இன்னொரு பியூட்டி என்ன அப்படின்னா கேப் எங்கே இருக்குன்னு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி ஸ்ரேயஸ் IYER வந்து ஆடினார். இதுதான் நான் இதில் வந்து பியூட்டியாக வந்து பார்க்குறேன். அந்த வகையில் வந்து ஆர்ச்சருக்கும் மெக்கலமுக்கும் இதை விட பெரிய ஒரு இன்சல்ட் எதுவும் இருக்க முடியாதுன்னு நான் வந்து நம்புகிறேன். ஏன்னா வந்து ஒரு உன்னோட வீக்னஸ் வந்து இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு பவுலர் வந்து பேட்டரை வந்து ஒரு இன்சல்ட் பண்ண பார்க்குறப்ப சரியான ஒரு ரிப்ளை வந்து பேட்டர் கொடுத்தார் அப்படின்னா அதுதான் வந்து பவுலருக்கு வந்து மிக பெரிய ஒரு இன்சல்ட்டாக வந்துருக்கும். அந்த வகையில் வந்து உங்களை பயங்கரமாக வந்து இன்சல்ட் பண்ணியிருக்காரு IYER அப்படின்னு கெவின் PIETERSEN வந்து பேசியிருக்காரு. நன்றி.